பா.
ஆ.
ஐடி பேர் என்னது?
NAGA SAKTHI TV.
Nagasakthi டிவியா?
ஆ.
Nagasakthi TV.
NAGA SAKTHI TV.
Nagasakthi TV.
டிவிடா, நாகசக்தி டிவிடா.
நாக பாம்பு அவுத்து போட்டு ஆடுவோம்.
இந்தடா எப்படி போடுறா? ஆட்ட விடாரா?
ஆட்டாத அப்படியே பிடிக்கணுங்க உங்களே.
ஜூம் பண்ணுமா?
ஆஹா, கொஞ்சமா பண்ணு, ரொம்ப பண்ணாத.
ஏய் பாருங்க, இதான் தாறுமாலம் நம்ம தான்.
அப்படி இல்ல, அப்படி அந்த கட்டு.
எல்லாம் பாருங்க, கீழே எல்லாம் லைட் எரியுது.
டேய், ஆட்டக்கூடாது, பொழுதுக்கும் நடுங்கக்கூடாது.
ஆ, அவர் சொல்றாரு பாரு இப்போ.
டேய் ஆ.
நடுங்க கூடாதான். சாமி நடுவுல தெரியும். இப்படிதான் பார்க்கணும், இப்படிதான் வைக்கணும்.
டேய் அடே போலீஸ் ரசம் வர்றான்.
இப்படிதான் வைக்கணும்.
டேய், நான் பேசுறதெல்லாம் கேட்குமாடா?
ம்.
ஆ,
எல்லாமே கேட்கும். நீங்க கஜாமஜான்னு பேசாதீங்க. நீங்க பேசுறது தான் கேட்கும்.
நாக பாம்பு
அவர் போனது சாங் வச்சிட்டாருன்னா ஒண்ணும் கேட்காது.
அவுத்து போட்டு ஆடு வாவே.
இல்லைடா, நேரலையில் இருக்குதுங்கிற அப்புறம் எப்படா வைக்க முடியும் சாங்கு?
டேய் பைத்தியரா, லைவ்டா இது கூட தெரியாது.
லைவில் இருக்குது, எங்கடா சாங் வைக்கிறது?
ஆட்டாத ரசம்.
இதெல்லாம் வைக்க முடியாதுடா.
ஓஹோ, அப்பனா
நம்ம தான்
அவர் வைக்கிறாரு.
தாத்தா முன்னையே வர்றதுதானா தாத்தா?
முன்னையே வந்ததுன்னா தப்பு சுத்தி வர பார்த்துருக்கலாம்.
ஏ கொஞ்சம் பின்னாடி நவுந்து உக்காரடா, வலிக்கிற மாதிரி இருக்குது.
ஏய், இனிமே தானே சுத்தம் தெப்பத்தேர்.
டேய் இடமடா. சின்னதா கூட இந்த அண்ணன் அங்க இருந்து இங்க வரைக்கும் சொல்லி
இந்த
சாமி வரப்போகுது, நாகப்பாம்பு சாமி. எல்லாம் கண் கூட நிறுத்தி
ஆட்டாத ரசம்.
கையை காட்டுல பார்த்து, கையை காட்டுல பார்த்து, இந்த கையை காட்டுல.
பார்க்கவும். டேய் அசாதரா, அடிப்பேன். டேய் அடிப்பேன். வேற காட்டு.
நாய் அசாத கேமரா எங்க இவன் எங்க கை
ஆட்டாமல் இப்படி எல்லாம் அவங்ககிட்ட விடுறான்.
ஆ,
அவன் கையெல்லாம் நடுங்கும்.
நான் இந்த பையன் தான் ஆடிட்டு இருந்ததா?
டேய்
ஆட்டக்கூடாது, ஆட்டாமல் பிடிக்கணும்.
அப்படியே பிடிக்கணும். இப்படி பிடிச்சாதான் யூடியூப் சேனல் ஏத்தும். இப்படி நின்னு தம்பி இங்க வீடியோ எடுத்துருக்குறாங்களா யூடியூப் சேனல்?
அப்படியே கும்பிடாடே, அப்படியே கும்பி,
ஆனால்
அப்படியே ராடே.
டேய் நாகப்பாம்பு டிவிக்கு போய் பார்க்குறோம், லைக் போடுறோம், ஷேர் பண்ணுறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுறோம்.
அடங்
நாகு பாம்பா?
நாகப்பாம்பு டிவி.
NAGA SAKTHI TV.
டேய் நாக சக்தியா?
யாக சக்தி.
நாகசக்தியே.
டேய் உன் சகை கட்டுறே, உன் சகை கட்டி கீழே போடுற, போய் எடுத்துட்டு வா.
இந்தா.
நாங்க கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கிறோம்.
டேய் ஆட்டாதரா
உன் கண்ணாடி இப்படி கீழே வா.
குய் மேரி. டேய் கொடி
தாத்தா.
ஏய், வாய் பேசாதீங்கடா, லைவ்ல இருக்குது.
ஆட்டாத. எவனா வாய் பேசுனா அடி.
சும்மா வீடியோவாக இருந்தால் கட் பண்ணி விட்டு கூட போடலாம். இது வந்து இப்போ நேரடியாக பார்ப்பாங்க, பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
டிவியில் ஓடுமா?
ஆ.
ஃபோனில் தான் வரும், டிவிலையா?
ஏ தம்பி யாரு வச்சிருக்கிறான்?
டேய் ஆட்டாதடா, டேய் ஆட்டாதா.
அப்படியே பறந்து விட்டுருவான்.
ஏன்டா
கீழே இறங்கினா உளுந்து தெரியாது தாத்தா. நம்ம தான் அடுத்த நாள் எப்பயும் நான் லைவ்ல நம்ம தான்.
ஏன்
தமிழ்
நீ என்ன பண்ணுற? ஏறிட்டில்ல? இல்லைன்னா அந்த அந்த அளவில் போய் ஏறி நில்லு.
கீழே உழுது பாரு. சாமி சாமி வச்சுட்டு அங்கே ஃபோக்கஸ் பண்ணு. குடு குடு.
சாமி முன்னாடி போய் நின்று
சாமி இப்போ பாக்ஸ் பண்ணால் தெரியாதுடா, திரும்பிட்டு இருக்குது.
எனக்கு தெரியுது. கூட நான் பண்றேன் கூட.
ஆ ஏய் தெரியாதுடா.
உனக்கு தெரியல, எனக்கு இங்கேருந்து பார்த்தா
ஆ
எனக்கு தெரியும் எல்லாமே.
சாமி திரும்பி வரக்குள்ள எடுக்கலாம். அங்கே வரப்போ
இங்கேருந்து பிடிச்சானா கரெக்டாக சாமி இல்லை.
அது அங்கே நின்று எடுக்கணும் முன்னாடி.
இல்லை அப்படி வரும், இப்படிதான் வரணும், இப்படிதான் வரணும், இப்படிதான் வரும். நான் இப்படிதான் வரணும். அதே இப்படி வரதுக்கு அப்படி போயிட்டாங்க.
ஆன்மீக உறவுகளே, இப்பொழுது நம்ம தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலுடைய கைலாசநாதர் வந்து இப்போது தெப்பத்தேரில் பவனி வர இருக்கிறாரு.
எல்லாருக்கும் காத்தடியும் போயிருமா?
இப்போ தெப்பத்தேரில் இப்போ வர உள்ளே வச்சுட்டு இப்போ பூஜை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உடனே இந்த தெப்பத்தேர் வந்து இந்த குளத்துல 3 சுற்று வர இருக்கிறது. இப்போ 3 சுற்று வரும்.
போன்லாம் not allowed, not allowed. யாரா டிவி முடியுது வேற ஆளா?
அனைத்து உறவுகளும் இந்த தெப்பத்தேர் திருவிழாவை கண்டு மகிழ வேண்டும் என்பதற்காக நாம் லைவ் போட்டிருக்கிறோம்.
ஏ போட்ல போ, போட்ல போ. இப்போது லைவுக்கு வரோம். 8 நாள் வாகனத்துல வரோம்.
மக்கள் அனைவரும்
அது சொல்லு தாத்தா, 8 நாள் வாகனத்துல வரோம்.
ஆ ஆ
பாம்பு வாகனம், புலி வாகனம், சிங்கம் வாகனம், யானை வாகனம், இராணுவ வாகனம், இந்திர வாகனம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் 3 நாள் தேர் இழுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
செவ்வாய், புதன், வியாழன் இழுப்பாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் இது இடைவேளை விட்டு ஞாயிற்றுக்கிழமை தெப்பத்தேர், தெப்பத்தில் ஓடுற.
ஆ ஆ ஆ அதான் இப்போ ஓடுது. அப்புறம் நாளைக்கு
இது வந்து கங்கா நதி தீர்த்தத்துல.
நாளைக்கு
நாளைக்கு முடிஞ்சு நாளைக்கு எங்கேயோ விருந்து போடுறாங்க.
ஏய், நாளைக்கு சரபங்கா நதியில் நாளைக்கு சிறப்பு பூஜை.
நான் செவ்வாய்க்கிழமை மாமா மச்சான் சோறாக்கி போடுவாங்க.
சரபங்கா நதி. தேர் புறப்பட்டுருச்சு மக்களே, பாருங்க.
எல்லாம் பாருங்க மக்களே, ஒரு அண்ணன் கவுந்து விழுந்துட்டாங்க, கால் உடஞ்சி போச்சு. சாமி கிளம்பிருச்சு. எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுறா.
இங்க வந்து நின்னாடி தானே தட்டணும். சொல்றேன் போலுது சாமி.
இப்போ சாமி புறப்பட்டுருச்சு. தொப்பைய வேற நின்றுக்கிட்டான்.
தெப்பத்தேர் புறப்பட்டுருச்சு. இப்போ 3 சுற்று வரும். அனைவரும் இந்த தெப்பத்தேரை பார்த்து கண்டுகளிங்க.
3 சுத்தி வந்து அங்க நின்னுக்குவோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் தூங்க சாமி இருக்கும்.
நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு தோத்து போவோம்.
மொத்தம் 2 சாமி இருக்கும்.
ஏய் அன்னதானம்
தேர்ல வைக்கிற சாமி தான் வரும்.
ம்.
போடுவாங்கடா.
அதுல அங்க இருக்கிற சாமி தனியா இருக்கும்.
அண்ணாதா போலதா வீடு என்னது
டேய் அன்னதானம் போடுவாங்கன்னு சொல்டா. டேய் அன்னதானம் போடுவான்னு சொல்டா.
அன்னதானம் நாளைக்கு. பட்டாசுலாம் கேம்பர் பண்ணு தாத்தா சரவட்டி வெட்டிக்கிறோம்ல.
போலத தேர் மூணு சுத்தம் வந்தவன நரசிம்மராஜனுக்கு சோறு கிடையாது. குளத்துல போடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தாத்தா யூடியூப்ல சொல்றேன்.
இப்ப சாமி வந்து திரும்புது.
அப்படியே உடைக்கிறாங்கடா.
8 நாள் மொத்தம் வைஷ்ணவி பூஜை. அதுல ஃபர்ஸ்ட் நாள் வந்து அது என்னடா நாகத்தம்மா, ரெண்டாவது புலி, மூணாவது வந்து குதிரை, நாலாவது யானை, அஞ்சாவது நாள் வந்து இந்திர வாகனம், ஆறாவது நகர வாகனம், நக்கி வாகனம்.